வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நடந்த கொப்பரை ஏல விலைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். erode மாவட்டம் கோபிசெட்டிப்பாளையம் கமிட்டியில் இன்று நடந்த கொப்பரை ஏலத்தில் 8569 கிலோ கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் 78 ரூபாய் 5 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 80 ரூபாய் 29 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. erode மாவட்டம் தாளவாடி கமிட்டியில் 59 கிலோ கொப்பரை இன்று விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் 66 ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 78 ரூபாய் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் கமிட்டியில் 210 மூட்டைகள் கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் 63 ரூபாய் 49 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 80 ரூபாய் 99 காசுகள் வரை ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது.
இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்ங்க.